நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட வந்து எனக்கு புதையல் கிடைச்சிருக்குன்னு சொன்னா உடனே நம்ம என்ன கேட்போம்? என்ன புதையல்? தங்கமா, வைரமா, பணமா, இல்ல லாட்டரி பரிசு ஏதாவது கிடைச்சிருக்கான்னு கேட்போம். ஆனா இதை விட விலை மதிப்பே இல்லாத புதையல் ஒண்ணு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அது என்னன்னு இந்த கதையில நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KIKI butter kids stories Tamil. நான் உங்கள் கீர்த்தி. நம்ம கதையின் ஹீரோயின் நித்யா. இவங்க அப்பா இளமாறன். இவர் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல விஞ்ஞானியா ஒர்க் பண்றாரு. நம்ம ஹீரோயினுக்கும் தான் அப்பாவை போலவே சயின்டிஸ்ட் ஆகணுங்கிறது ஆசை. தான் டவுட் எல்லாத்தையும் அப்பா கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்குவா. அவங்க அப்பாவும் நிறைய கேள்வி கேட்டு பதில தெரிஞ்சுக்கும் போதுதான் நாலேஜ் கெயின் ஆகும்னு என்கரேஜ் பண்ணுவாரு. இப்படித்தான் ஒரு நாள் அவளுக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அப்பா அவ அப்பா கிட்ட, அப்பா எனக்கு ஒரு டவுட் பா அப்படின்னா. இதுக்கு அவங்க அப்பா, சொல்லுமா என்ன டவுட்டுன்னு. அதுக்கு நித்யா, அப்பா வானம் ஏன் ப்ளூ கலர்ல தெரியுது? ஆக்சுவலி சன்லைட் ஒயிட்டா இருக்கு, அப்போ வானமும் ஒயிட்டா தானே தெரியணும், ஏன் ப்ளூவா தெரியுதுன்னு கேட்டா. இதை கேட்ட அவங்க அப்பா, நல்ல கேள்விமா, சூரியன் கிட்ட இருந்து வர ஒளி வெள்ளையா இருந்தாலும் அது விப்ஜியார் எனப்படும் 7 நிறங்களால் ஆனது. Violet, indigo, blue, green, yellow, orange and red தான் விப்ஜியார் கலர்ஸ். இதுல சில கலர் குறிப்பா ரெட் நீண்ட அலைநீளம் கொண்டது. சில கலர்ஸ் குறிப்பா ப்ளூ அண்ட் வயலட் போன்றவை குறைவான அலைநீளம் கொண்டது. இப்ப சூரிய ஒளி பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழையும் போது அங்க இருக்கிற காற்று அணுக்கள் மற்றும் தூசி துகளோடு மோதும். இப்படி மோதும் போது ஒளிகள் சிதறும். இந்த ஒளி சிதறலின் போது குறுகிய அலைநீளம் கொண்ட நீலம் மற்றும் ஊதா கலர் அதிகமா சிதறும். இப்படி சிதறிய நீல ஒளி எல்லா திசையிலும் தெரியறதுனால வானம் நீல நிறமா தெரியும். உண்மையிலேயே வானம் சிறிது ஊதா நிறத்திலும் சிதறுது. ஆனா மனித கண்களுக்கு ஊதா நிறத்தை விட நீல நிறத்தை அதிகமா உணரக்கூடிய திறன் இருக்கிறதுனால வானம் நீல நிறமா தெரியுது. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட நித்யா, வாவ் அப்பா, இதுக்கு பின்னாடி இவ்வளவு சயின்ஸ் இருக்கா, இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, எனக்கு நல்லா புரிஞ்சுதுப்பான்னு சொன்னான். இதை கேட்டு அவங்க அப்பாவும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் இளமாறன் தன் ஆராய்ச்சிக்காக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தது. அப்போது தன் மகளிடம், இன்னும் 6 மாசத்துல அப்பா வந்துருவேன், உனக்காக ஒரு புதையல் வச்சிருக்கேன், நீ புதிர்களை கண்டுபிடிச்சீன்னா அந்த புதையலை அடையலாம். புதையலுக்கான முதல் க்ளூ கார்டு என் ரூம்ல இருக்கு, நான் போயிட்டு வரேன்டா, நீ பத்திரமா இரு அப்படின்னாரு. இதை கேட்ட நித்யாவும் சரிப்பா அப்படின்னா. அப்பா கிளம்பியதும் நித்யாவுக்கு அழுக வந்தது. நித்யாவின் அம்மா அவளை கட்டி அணைத்து, அப்பா சீக்கிரம் வந்துருவாரு, அழாதமான ஆறுதல் சொன்னாங்க.
அடுத்த நாள் காலை பொழுதில் நித்யா அவளது அப்பா அறைக்குள் நுழைந்தாள். முதல் க்ளூ கார்டை தேடினாள். சிறிது நேரம் தேடலுக்கு பின் அப்பாவின் பழைய சூட்கேஸுக்குள் தேடினாள். அதில் அவள் முதல் க்ளூ கார்டை கண்டுபிடித்தாள். நித்யா அதில் எழுதியிருந்ததை படித்தாள். அதில், காற்று வீசினாலும் சத்தம் இல்லாத அமைதியான பூக்கள் பூத்திருக்கும் இடத்தில் உனக்கான அடுத்த க்ளூ கார்டு காத்திருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தது. அப்போது நித்யா யோசித்தாள். காற்று வீசும் இடம் என்றால் அது திறந்த வெளியாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் சத்தம் இல்லாத அமைதியான இடம், பூக்கள் பூக்கும் இடம் எது? கண்டுபிடித்து விட்டேன். அப்பா எப்போதும் கோவிலின் பின்னால் உள்ள பூந்தோட்டம் அமைதியான இடம் என்று சொல்லுவார். உடனே நித்யா அந்த பூந்தோட்டத்திற்கு சென்று இரண்டாவது க்ளூ கார்டை தேடினாள். அப்போது மரத்திற்கு அடியில் சிறிய மரப்பட்டி ஒன்று இருப்பதை பார்த்தாள். அந்த மரப்பட்டியை திறந்தபோது அதில் இரண்டாவது க்ளூ கார்டு இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்ததை வாசித்தாள். உனது மூன்றாவது க்ளூ கார்டு ஒரு பொருளுக்குள் உள்ளது. அந்த பொருளை பற்றிய புதிர் இதுதான். நான் பார்வையின் ஓர் கோணம். உன் கண்ணுக்கு புலப்படாததையும் தூரத்தில் இருப்பதையும் நான் பெரிதாக்குவேன். மனிதனால் உருவாக்கப்பட்டவன் நான் என்று எழுதியிருந்தது. பூந்தோட்டத்தில் தான் கண்டுபிடித்த க்ளூ கார்டை வீட்டிற்கு கொண்டு வந்து யோசித்தாள் நித்யா. கண்ணுக்கு தெரியாததை பெரிதுபடுத்துவது லென்ஸ், தூரத்தில் இருப்பதை காண்பிப்பது டெலஸ்கோப். கண்டுபிடித்து விட்டேன் என்று நித்யா ஆனந்தமானாள். உடனே நித்யா ஓடிப்போய் அப்பாவின் அறைக்குள் சென்று அங்கிருந்த டெலஸ்கோப்பில் மூன்றாவது க்ளூ கார்டை கண்டுபிடித்தாள். மூன்றாவது க்ளூ கார்டை ஓபன் செய்து அதில் எழுதியிருந்ததை படித்தாள். அதில், வானத்தின் ஒளியும் இருளும் நாதத்தின் ஒலியும் சேரும் இடத்தில் உனக்கான அடுத்த கார்டு காத்திருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தது. நித்யா யோசித்தாள். வானத்தின் ஒளியும் இருளும் நாதத்தின் ஒலி சேருமிடம். நாதத்தின் ஒளி. நம்ம வீட்டுல வீணை ஒண்ணு மொட்டை மாடியில இருக்கு. அங்கத்தான் வானத்தினுடைய பகல் ஒளியும் இரவின் இருளும் நாதத்தின் ஒலியும் சேருமிடம். கண்டுபிடித்து விட்டேன் என்று ஆவலுடன் மொட்டை மாடி சென்றாள். அங்கு ஒரு மரப்பட்டியில் ஒரு கார்டு இருந்தது. அதை எடுத்து படித்தாள். உலகத்தின் உண்மையான புதையல் தங்கமோ வைரமோ பணமோ அல்ல, அது சிறந்த கல்வியறிவுதான். அதை தரும் புத்தகத்தை தான் நான் உனக்கு பரிசாக வைத்திருக்கிறேன். தங்கமோ வைரமோ பணமோ மற்றவர்களால் திருடப்படலாம் அல்லது பறிக்கப்படலாம். ஆனால் உன்னிடமிருந்து யாரும் பறிக்க முடியாத மற்றும் மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் குறையாமல் வளரக்கூடிய புதையல் உன்னுடைய கல்வியறிவு என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. நித்யா அந்த மரப்பெட்டியை பார்த்தாள். அதில் ஒரு புத்தகம் இருந்தது. அது என்ன புத்தகம் தெரியுமா? அது நமது டாக்டர் APJ Abdul Kalam ஐயா எழுதிய அவரது சுயசரிதை புத்தகமான அக்னி சிறகுகள். புத்தகத்தை எடுத்து படிக்க தொடங்கினாள். புத்தகம் அவளது சிறந்த நண்பன் மற்றும் ஆசானானது.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் எண்ணற்ற அறிவியல் கதைகள், நீதி கதைகள், மாயாஜால கதைகள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பாருங்க. மற்றொரு கதையில் நாம் சந்திக்கலாம்.